ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
வணக்கத்துக்குரிய பெரியோர்களுக்கும் அன்புக்குரிய நண்பர்களுக்கும் எனது நெஞ்சிற்கினிய வணக்கங்கள். ஆரம்பத்தில் அந்த பாடல் வரிகளை கேட்ட உடனே நாம் இன்னைக்கு எந்த சாமியை தரிசிக்க வந்திருக்கோம்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸ்ரீ ரங்கநாத பெருமாளையும் ஸ்ரீ ரங்கநாயகி தாயாரையும் நாம் இன்னைக்கு தரிசனம் பண்ண போகிறோம். ஆனால் காவிரி ஆறு பாய்ந்தோடும் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டுள்ள ரங்கநாதர் கிடையாது. இவர் தென்பெண்ணை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள திருத்தலம் இது. முதலியுகமான கிருதயுகத்தில் தோன்றிய மகாவிஷ்ணுவின் முதல் அவதாரமான மச்ச அவதாரத்துடன் தொடர்புடைய ஸ்ரீரங்கம் திருக்கோவிலுக்கும் முற்பட்ட 75000 ஆண்டுகளுக்கும் மேல் மிக பழமையான ஆதி திருவரங்கத்தில் அருள் பாலிக்கும் பிரம்மாண்டமான ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை தரிசிக்க வந்திருக்கோம். மூலவரை தரிசனம் பண்ணதுக்கப்புறம் பல்வேறு சிறப்புகளை கொண்டுள்ள இத்திருக்கோவில் வரலாற்றை தெரிஞ்சுக்கலாம். மிக பழமையான இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்த முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால் கோவில் முழுக்க புனரமைப்பு பணிகள் நடக்குது. கருவறைக்கு முன்னாடி இருக்கிற கல் சுவத்தில் கூட பைப்பால் தண்ணியை ஃபோர்ஸாக அடித்து அதில் இருக்கிற அழுக்கை நீக்கிட்டு இருக்காங்க. மூலவர் கருவறையில் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் சயன திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். 29 அடி நீளத்துடன் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை காட்டிலும் மிக பிரம்மாண்டமாக காட்சியளிப்பதால் இவரை பெரிய பெருமாள் என்றும் அழைக்கிறார்கள். ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதர் ஸ்ரீதேவி பூதேவி இல்லாமல் இருப்பது யோக சயனம். இங்குள்ள ரங்கநாதர் ஸ்ரீதேவி பூதேவியுடன் பள்ளி கொண்டிருப்பதால் இதனை போக சயனம் என கூறுகின்றனர். போகம்னா சந்தோஷம், மகிழ்ச்சின்னு அர்த்தம். தமிழ்நாட்டில் அருள் பாலிக்கிற சயனக்கோலத்தில் இருக்கும் பெருமாள்களில் இவருடைய திருவுருவம் தாங்க மிகப்பெரியது. 5 தலை கொண்ட ஆதிசேஷனின் மீது ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் பள்ளி கொண்டிருக்க பெருமாளின் தலையை ஸ்ரீதேவி மடியில் கிடத்தியுள்ளார். அவரின் கால்களில் ஒன்றை பூமாதேவி பிடித்திருக்க மற்றொரு காலை ஆதிசேஷனின் வால் மீது வைத்துள்ளார். ஸ்ரீ ரங்கநாதரின் தோள்பட்டையை கருட பகவான் தாங்கி இருக்க அவரின் இடது கரத்தில் உள்ள விரல்கள் 4 வேதங்களை குறிக்கின்றன. தனது நாபிக்கமலத்தில் இருந்து தோன்றிய பிரம்மாவிற்கு பெருமாள் அந்த 4 வேதங்களையும் போதிக்கிறார். ஸ்ரீரங்கம் கோவிலை விட பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றிய காரணத்தால் மிக பழமையான இத்திருத்தலம் ஆதி திருவரங்கம் என்று அழைக்கப்படுகிறது.
ஸ்ரீரங்கநாதனே வைகுந்த வாசனே.
ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தோம்னா இப்போ உங்கள் லெஃப்ட் சைடில் பார்க்குற இந்த இடத்துல ஸ்ரீராமர் சன்னதி இருக்குங்க. இந்த ராமர் சிலையை தட்டுனா விதவிதமான ஒளிகள் உருவாகிறது. அதனால் இவரை பலவித இசை எழுப்பும் ராமர் என்று கூறுகிறார்கள். பழங்காலத்தில் இந்த இடத்த உத்தரரங்கம் மற்றும் ஆதிரங்கம் என்று அழைத்தனர். இத்திருக்கோவிலின் மகிமைகளை பற்றி ஸ்கந்தபுராணத்தின் உத்தரகாண்டத்தில் உத்திரரங்க மகாத்மியம் என்ற பெயரில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. இந்த கோவிலோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, சோமுகன் என்ற அசுரன் ஈரேழு 14 உலகங்களையும் வெல்ல வேண்டும் என்பதற்காக தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி ஸ்ரீ பிரம்மாவிடம் இருந்து 4 வேதங்களையும் அபகரித்து சென்று விட்டான். இதனால பிரம்மாவும் மற்ற தேவர்களும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை சரணடைந்து சோமுகனிடம் இருந்து 4 வேதங்களையும் மீட்டு தங்களை காத்தருளும்படி வேண்டினர். இதை தெரிஞ்சுக்கிட்ட சோமுகன் கடலுக்குள் சென்று ஒளிந்து கொண்டான். உடனே ஸ்ரீ மகாவிஷ்ணு மீன் வடிவில் தனது முதல் அவதாரமான மச்ச அவதாரம் எடுத்து கடலுக்குள் சென்று போரிட்டு சோமுகனை வென்று அவனிடமிருந்து 4 வேதங்களையும் மீட்டு கொண்டு வந்து இந்த புண்ணிய சேத்திரத்தில் வைத்து ஸ்ரீ பிரம்மாவுக்கு அந்த 4 வேதங்களையும் மீண்டும் உபதேசித்தார். பிரம்மாவும் மற்ற தேவர்களும் முனிவர்களும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை இத்திருத்தலத்தில் தங்கும்படி வேண்ட மகாவிஷ்ணு தேவதச்சனான விஸ்வகர்மாவை அழைத்து திருப்பாற்கடலில் தான் பள்ளி கொண்டிருப்பதை போன்றதொரு சிலை செய்யச் சொல்ல தேவதச்சனும் மிக பிரம்மாண்டமான ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் சிலையை செய்ய ஸ்ரீ மகாவிஷ்ணு அந்த சிலையில் சாநித்தியமாகி அன்று முதல் இத்திருத்தலத்திலேயே தங்கி தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். தேவதச்சனான விஸ்வகர்மாவால் செதுக்கப்பட்ட மிக பழமையான அந்த ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் சிலையைத்தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாம மூலவர் கருவறையில தரிசனம் செஞ்சோம். அன்பு மக்களே, இப்ப நாம ஸ்ரீ ரங்கநாயகி தாயார் சன்னதிக்கு போய் அவரை சேவிக்கலாமா?
ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
கிருதயுகத்தில் வாழ்ந்த சுரதகீர்த்தின்ற மன்னனுக்கு எல்லா செல்வங்கள் இருந்தும் பிள்ளை பாக்கியம் இல்லாததால ரொம்பவுமே வருந்தினாரு. ஸ்ரீ நாரத முனிவரின் அறிவுரைப்படி ஆதி திருவரங்கத்திற்கு வந்து இங்குள்ள ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வேண்டவும் அவருக்கு 4 புத்திரர்கள் பிறந்தனர். குழந்தை வரம் அருளும் மிகச்சிறந்த வரப்பிரசாதியாக இத்திருத்தலத்து பெருமாள் திகழ்கிறார். திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழியில ஏழை ஏதலன் என்று தொடங்கும் பாசுரத்திலும் வைணவ குருவான வேதாந்த தேசிகர் நிபாச திலகத்திலும் ஆதி திருவரங்கம் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளின் மகிமைகளை பற்றி குறிப்பிட்டுள்ளனர். இத்திருத்தலத்தில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளின் திருப்பாதங்களை நாம இப்ப தரிசனம் பண்ணிடலாம்.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி.
நவக்கிரகங்களில் ஒருவரான சந்திர பகவான் அவரது 27 மனைவியர்களுள் ரோகிணி மீது மட்டும் அன்பு செலுத்த, அதனால் கோபமடைந்த மற்ற மனைவியர்கள் தங்களது தந்தையான தட்சனிடம் முறையிடவும் சந்திரன் தனது அழகினை இழந்து கலைகள் அனைத்தையும் மறந்து போவார் என்று தட்சன் சாபமிட்டார். அவ்வாறே சந்திர பகவானின் பொலிவு தேய்ந்து அவர் கற்ற கலைகள் அனைத்தையும் மறந்து வரவும் பிரம்மதேவரின் அறிவுரைப்படி சந்திரன் ஆதி திருவரங்கம் திருத்தலத்திற்கு வந்து ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வேண்டி தனது இழந்த அழகையும் மறந்த கலைகளையும் மீண்டும் வளரப் பெற்றார். கலைத்திறன், அழகு மற்றும் கல்வி கற்பதில் குறைபாடு உள்ளவர்கள் ஆதி திருவரங்கம் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை தரிசித்தால் உங்களது திறமைகள் மென்மேலும் வளர அவர் நிச்சயமாக அருள் புரிவார். ஒரு காலத்தில் இந்த பகுதி காடாக இருந்துச்சுங்க. காடாக இருந்த இடத்துல ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவும் குடியிருந்தார். இந்த கோவில் பலிபீடம் மற்றும் கொடிமரத்துக்கு பின்னாடி உயரமான இடத்துல ஒரு கையில் வெண்ணையும் மற்றொரு கையில் உரியோடும் ஸ்ரீ கிருஷ்ணர் அருள் புரிகிறார். கொடிமரத்துக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டே பகவான் கிருஷ்ணரை நாம் சேவிச்சிக்க வேண்டியதுதான். வேற எந்த ஒரு கோவில்லையும் இப்படி வித்தியாசமான ஒரு இடத்துல ஸ்ரீ கிருஷ்ணரை நாம் தரிசிக்க முடியாது. காடுன்னா ஆரண்யம்னு அர்த்தம். ஸ்ரீ கிருஷ்ணர் தங்கியிருந்த காடுங்கிறதால இத்திருத்தலம் கிருஷ்ணாரண்யம் என்றும் அழைக்கப்படுகிறது. அரசாங்கத்தின் சார்பில் சேமிக்கப்பட்டு வறட்சி காலத்தில் மக்களுக்கு வழங்குவதற்காக இந்த கோவிலில் ஒரு தானிய களஞ்சியத்தை கட்டியிருக்காங்க. இந்த களஞ்சியம் 3 பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. கீழ்ப்பாகத்தில் நெல் தானியமும், நடுப்பாகத்தில் கம்பும், மேல் பாகத்தில் கேழ்வரகு தானியங்களையும் சேமித்து வச்சு வந்திருந்திருக்காங்க. இந்த களஞ்சியத்தோட உச்சியில ஸ்ரீ அன்னலட்சுமி தாயார் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. மன்னன் பராந்தக சோழன் இந்த களஞ்சியத்தை கட்டியதாக கூறுகிறார்கள். திருக்கோவிலூர்ல இருந்து ஆதி திருவரங்கம் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் திருக்கோவில் 20 கிலோமீட்டர். அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு டைரக்ட் பஸ் ஃபெசிலிட்டி கிடையாது. திருக்கோவிலூர்ல இருந்து 15 கிலோமீட்டரில் இருக்கிற மணலூர்பேட்டைக்கு பஸ்ஸில் வந்து அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சு இங்கே வந்து சேர்ந்துடலாம். ஆதி திருவரங்கத்துக்கு வர்ற ரூட் லிங்கையும் கூகுள் மேப் லொக்கேஷனையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் தந்திருக்கேன். புனரமைப்பு பணிகள் முடிஞ்சு குடமுழுக்கும் நடந்துட்டா இந்த கோவில் பார்க்குறதுக்கு இன்னும் அற்புதமாக இருக்கும். மகாவிஷ்ணுவின் மச்ச அவதாரத்தோடு தொடர்புடைய முதல் யுகமான கிருதயுகத்தில் தோன்றிய தமிழகத்தில் உள்ள மிக பிரம்மாண்டமான சயன திருக்கோல சிலை அமைந்திருக்கும் ஆதி திருவரங்கம் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் திருக்கோவிலுக்கு முடிஞ்சா ஒரு தடவை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க ஆன்மீக அன்பர்களே.
வேறெங்கு சென்ற போதிலும் இந்த இன்பங்கள் ஏதடி?
இதே மாதிரி வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மற்றொரு திருக்கோவில் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தங்கள் அனைவரிடமிருந்தும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் வாமனன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலக மக்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும்.